ம். முதல்ல இருந்த மாதிரி இல்லைங்க. இப்போ ஏலகிரி மலை எல்லாம் வந்து லாக் பண்ணி விட்டுக்கிறாங்க. இந்த அந்த சைடு வந்து வழி இருக்கும், அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி வரலாம். ம் அந்த வழியை வந்து இப்போ உபயோகத்தில் இல்லை. ம். கேட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க, போகிறதுக்கு வழி இல்லை.
அப்படி பட்டுன்னு இதாகிட்டு அப்படியே இல்லை, இப்போ கொஞ்சம் சரியாயிடுச்சு.
அது எதனால் வந்து அது மாதிரி பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அப்படியே ஒரு ஏன் ஏரி சுற்றி ஒரு நடைபாதை இருக்கும், நடைபாதை இல்லை ஏரி சுற்றி இப்போது. ஆ ம் எதனால் லடி நடைபாதையை வந்து இது மாதிரி லாக் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச ஏலகிரியில் வாழ்கிற மக்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ம் ம் முதல்ல இருந்த அழகு மாதிரி இல்லை, இப்போ நிறைய மாறிட்டு இருக்குது, நிறைய மாறிடுச்சு. என் சின்ன வயசில் வந்து பார்த்த ஏலகிரி இல்லை இப்போ. ம்
இல்லைண்ணா, அங்கே போனால் இருக்குமாம்மா அங்கே.
போட்டு மட்டும் எடுக்காமல் இருக்கிறாங்க ஏலகிரியில். ஆ போட்டுக்கு எப்போவுமே கூட்டம் இருந்துனே இருக்குது போட்டுக்கு.
போன் சுவிட்ச் ஆஃப்.
போட்டெல்லாம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ம்.